இன்றைய முக்கிய செய்திகள். முன்னூற்றி எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக பயணம். காஷ்மீரில் ரூபாய் ஆறாயிரத்தி நானூறு கோடியில் திட்டங்களை தொடங்கினார் மோடி. காஷ்மீர் சுற்றுலாத்துறை மாபெரும் வளர்ச்சி அடைந்துள்ளதாக பெருமிதத்துடன் கூறினார். தனித்துவமிக்க காஷ்மீரை உடைத்தாகிவிட்டது, பெருமை மிகுந்த தேசிய இனமான காஷ்மீரிகளை ஒடுக்கியாகிவிட்டது என்றும் பெருமிதத்துடன் அவர் பேசலாம் என்கிறார் திருவாளர் தமிழர். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி நான்கு விழுக்காடு உயர்வு ஒன்றிய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. நாட்டுக்கே உணவிடுகின்ற விவசாயிகளுக்கு அகவிலைப்படி வழங்குவீர்களா ஆட்சியாளர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். பிளஸ் ஒன் ஆங்கில பாடத்தேர்வு கடினம், மாணவர்கள் ஆசிரியர்கள் கருத்து. ஆங்கிலம் என்ன, தமிழ்நாட்டில் எங்கள் மாணவர்களுக்கு இனி தமிழ் மொழி தேர்வே கடினமாகிவிட்டது என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழுக்கு மாணவர்கள் அந்நியப்பட்டு போய் விட்டார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழ்நாட்டை வஞ்சிக்காத ஒன்றிய அரசு அமைவதற்கான காலம் கனிந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் மு க ஸ்டாலின் நம்பிக்கை. தமிழர்களை நீங்கள் வஞ்சிக்க மாட்டீர்கள் என்பதற்கு உத்தரவாதம் ஏதாவது இருக்கிறதா ஸ்டாலின் அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். தங்கம் விலை தொடர்ந்து மூன்றாவது நாளாக அதிகரிப்பு. ஒரு பவுன் தங்கம் விலை நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூத்தி இருபது. தங்கம் ஏழைகளுக்கு இனி எட்டா கனிதான். பெண் ஐஏஎஸ் அதிகாரி பெயரில் பரிசு கூப்பன் மோசடி. சென்னை காவல் ஆணையரிடம் புகார். தமிழ்நாட்டில் எத்தனையோ வகை மோசடிகள், அதில் இது ஒரு வகை மோசடி, அவ்வளவுதான் என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிக்கிய ஜாபர் சாதிக் சந்தித்தது ஏன்? டிஜிபி சங்கர் ஜிவால் விளக்கம். கடும் குற்றவாளிகளிடமிருந்து தள்ளியே நிற்பதுதான் உயர் காவல் அதிகாரிகளுக்கு அழகு என்கிறார் திருவாளர் தமிழர். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் நடிகர் அஜித்குமார் அனுமதி. வழக்கமான பரிசோதனை, வழக்கமான சிகிச்சை, விரைவில் நலம் பெற்று வீடு திரும்ப நாம் விரும்புகிறோம். உலக மகளிர் தினம் இன்று கொண்டாட்டம். பெண்கள் அனைத்து உரிமைகள் நலன்கள் பெற பயணிப்போம். முதல்வர் மு க ஸ்டாலின், தெலுங்கானா ஆளுநர் தலைவர்கள் வாழ்த்து. உண்மையில் மானுடத்தின் இருப்புக்கும் நகர்வுக்கும் அடித்தளமாக இருக்கின்ற பெண்களை போற்றுவோம். அவர்களின் உரிமையை மனித உரிமையாக கருதி காப்போம் என்கிறார் திருவாளர் தமிழர். தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிடாத பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து தமிழகம் முழுவதும் நூற்று பதினான்கு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். எல்லா வங்கிகளும் மோடியின் கட்டுப்பாட்டில் தான் இயங்குகின்றன என்பது நாட்டுக்கே தெரியுமே, காங்கிரசுக்கு தெரியாதா என்கிறார் திருவாளர் தமிழர். பொது நூலகங்களுக்கு வெளிப்படை தன்மையுடன் புத்தகங்கள் கொள்முதல் பள்ளி கல்வித்துறை செயலர் உத்தரவு. இது கண்துடைப்பு உத்தரவு. பொது நூலகங்களுக்கு கொள்முதல் செய்வதில் லஞ்சம் கைமாறுகிறது என்ற குற்றச்சாட்டு இருக்கின்றன செயலர் அவர்களே, அதை களைய நடவடிக்கை எடுங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். மணலள்ளும் அனுமதியை தனியாருக்கு வழங்கக்கூடாது, உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. தமிழ்நாட்டில் ஆறுகளிலும் ஏரிகளிலும் மணலையெல்லாம் அள்ளி முடித்து விட்டார்கள், இனி எடுப்பதற்கு எதுவும் இல்லை என்கின்ற அளவில்தான் இன்று இருக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர்.
அமலாக்கத்துறை புதிய புகார் மனு. கெஜ்ரிவால் மார்ச் பதினாறில் ஆஜராக நீதிமன்றம் சம்மன். இந்திய நாட்டில் எதிர்கட்சிகளே இருக்கக்கூடாது என்கின்ற பாஜகவின் பாசிசத்தின் ஒரு முகம்தான் அமலாக்கத்துறை மூலம் கெஜ்ரிவால் போன்றோருக்கு கொடுக்கக்கூடிய துன்பங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். தெலுங்கானா மக்களின் நலனே முக்கியம், மத்திய அரசுடன் பகை பாராட்ட மாட்டேன். விவாதத்தை கிளப்பிய தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் கருத்து. ஒன்றிய அரசின் பெரிய அண்ணன் எஜமானன் மனப்பாங்கை இந்த முதல்வர் புரிந்து கொண்டால் சரி என்கிறார் திருவாளர் தமிழர். ஐந்தாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இருநூற்றி பதினெட்டு ரன்களுக்கு ஆட்டம் இழந்தது இங்கிலாந்து. இந்திய அணி ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்றி முப்பத்தைந்து ரன்கள் சேர்ப்பு. கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம். இந்தியாவை தாக்க முற்பட்டால் சீனாவுக்கு கடும் பதிலடி தரப்படும். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் எச்சரிக்கை. உண்மையிலேயே இந்தியா தன் எல்லைகளை பாதுகாக்க தயாராக இருந்தால் நமக்கு மகிழ்ச்சிதான் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.